ஒருத்தன் சம்பாதிக்கிறது முதல் நோக்கம் நீ ஆபீஸ்ல வேலை செய் சொந்தமா கடை வச்சிரு என்னமா நீ மேனேஜர் ஆயிரு அல்லது கூலியால் ஆயிரு முதல் நோக்கம் சம்பாதிப்பதற்கு உங்கள் குழந்தைகளுக்கு நீங்கள் சொல்லிக் கொடுங்கள் அடித்து சொல்லுகிறேன் கோடி ரூபாய் இல்லாவிட்டாலும் கூட ஒரு கோடீஸ்வரன் என்ன வாழ்க்கையை வாழ்றானோ அல்ல அந்த பிள்ளைக்கு தருவோம் எழுதி வச்சுக்கோங்க பெருமானார் சொல்லுகிறார்கள் சம்பாதிக்கிறது கூலி வேலையாக இருந்தாலும் யாரிட்டையும் கையேந்த கூடாது மட்டும்தான் அதுக்கு தான் இந்த சம்பாத்தி அப்படி சொல்லணும் எப்படி சொல்லணும் எந்த என் மரணம் வரை நான் பெற்ற பிள்ளை இடத்தில் கூட எனக்கு இது வேணும் கேட்க கூடாது நீ தண்டா போதும் சொல்லி பாருங்களேன் கடைசி நேர தண்ணி வரை உங்களுடைய வாயில் இறைவன் ஊட்டுவான் நல்லா ஒண்ணு புரிஞ்சுக்கங்க நீங்க வச்சிருக்க காசுகளும் படிப்பையும் கொண்டு இந்த உலகத்துல வாழ முடியாது அல்ல நாடகம் கோடி ரூபாய் இருக்கவன் கூட ஏதாவது ஒரு நோயில இழுத்து பட்டு செத்து போறான் அந்த பணம் பயன்படவே பயன்படாது